அன்பான கேலக்ஸி நேயர்கள் அனைவருக்கும் அபுதாபி பாஸ்கரின் அன்பான வணக்கங்கள். இன்று கம்பராமாயண பாடலில் நாட்டுப்படலத்தில் அந்த உழவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது என்ற கருத்தை ஒரு பாடலின் மூலமாக நமக்கு கம்பர் விளக்குகின்றார். அதை பார்க்கலாம். இப்போ உழவர்கள் அந்த வயல்ல இறங்கி களையெல்லாம் எடுத்து முடித்து நன்றாக பயிர் வளர்கின்றது. வளர்ந்த பிறகு அந்த நெற்கதிர்களை ஒரு இடத்தில் பிடுங்கி கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். சேர்த்த பிறகு அவற்றையெல்லாம் அந்த அந்த களத்தில் களத்து மேட்டில் இருக்கக்கூடிய அந்த நெற்கதிர்களை எல்லாம் அடித்து நெல்லானது வானம் முட்டக்கூடிய அளவுக்கு அந்த நெற்போரானது குவிந்திருக்கிறதாம். அந்த அளவுக்கு செல்வ செழிப்போடு அங்கு இருக்கிறது என்று கம்பர் நமக்கு சொல்கின்றார். அப்ப அந்த நெல் வானம் முட்டக்கூடிய அளவுக்கு குவிந்திருக்கின்றது. அதை பாதுகாப்பதற்காக என்ன செய்வாங்க, அங்கங்க குறிகள் வைப்பார்கள் இல்லையா? அதை அந்த காலத்திலும் ஆயிரம் வருடத்திற்கு முன்பாகவும் உழவர்கள் அதை செய்திருக்கிறார்கள் என்பதை கம்பர் நமக்கு இங்கே சுட்டி காட்டுகின்றார். அந்த நெல்லை யாராவது திருடி செல்லாமல் இருப்பதற்காக அங்காய் ஆங்காங்கே என்ன பண்ணுவார்கள், ஒரு குறிகள் வைப்பார்கள். அது மண்ணும் நம்முடைய சாணமும் கலந்து அந்த குறிகள் வைப்பார்கள். அந்த வானளவு முட்டக்கூடிய அந்த நெற்போரில் அந்த சாணத்தை மெழுகி மண்ணையும் போட்டு கலந்து மெழுகி வைத்திருக்கிறார்கள். அங்கு இருக்க வந்தவர்களுக்கு எல்லாம் அந்த நெல்லை வறியவர்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்குகிறார்களாம் உழவர்கள். வாரி வாரி வழங்கியது போக மிச்சம் இருக்கக்கூடிய நெல்லை வீட்டுக்கு கொண்டு வருகிறார்களாம். அப்படி கொண்டு வரும்போதே அதுவே வண்டியினுடைய அந்த அச்சு முறிந்து போகக்கூடிய அளவுக்கு மண்ணுல நெளிந்து வருகிறதாம். மண் நெளிய வருவார் என்று பாடுவார். அந்த மண்ணுல நெளிந்து வருதான், அவ்வளவு செல்வ செழிப்பா இருக்குதான், அவ்வளவு விளைச்சல் இருக்குதான். அப்ப அங்கேயும் கொடுத்து விட்டார்கள். களத்து மேட்டில் வைத்தும் அங்கு வந்தவர்களுக்கு வறியவர்களுக்கு நெல்லை வாரி வழங்கி விட்டார்கள். எஞ்சி இருக்கக்கூடிய நெல்லை கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து விருந்து வருபவர்களுக்கு அந்த விருந்தோம்பல் பண்பை செய்கின்றார்கள். அப்படி என்றால் ஒரு கேள்வி எழும், உழவனுக்கு என்ன மிஞ்சும்? இப்ப எல்லாவற்றையும் வாரி வாரி கொடுத்து கொண்டே இருந்தால் உழவர்களுக்கு என்ன மிஞ்சும் என்ற கேள்வி ஒரு கேள்வி வரும். ஆனால் அதை வள்ளுவர் அழகாக சொல்லுவார். அதாவது ஆஹ் செல்விருந்து ஓம்பி வருவிருந்து காத்திருப்பான் நல்விருந்து வானத்தோர்க்கு என்று பாடுவார். அந்த வந்த விருந்தினர்களை உபசரித்து அவர்களை முகமலர்ச்சியோடு அனுப்பிவிட்டு பிறகு வரக்கூடிய விருந்தினர்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவனை வானத்தில் உள்ள தேவர்கள் எல்லோரும் அவனை வரவேற்பதற்காக காத்திருப்பார்கள் என்று கம்பர் பாடுவார். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு தானாக உருவாகும், அவர்களுக்கு எல்லையற்ற செல்வங்கள் வந்து சேரும் என்று குறள் கூறுகின்றது. அதுபோல இங்கே அந்த உழவர்கள் எல்லோரும் அந்த வாரி வாரி கொடுக்கிறார்களாம் அந்த நெல்லை. அதை சொல்லும் பொழுது எரிதரும் அரியின் சும்மை எடுத்து வான் இட்ட போர்கள் குறிகளும் போற்றிக் கொள்வார் கொன்ற நெல் குவைகள் செய்வார் வறியவர்க்கு உதவி மிக்க விருந்துண மனையின் உய்ப்பார் நெறிகளும் புதைய பண்டி நிறைத்து மண் நெளிய ஊர்வார் என்று கம்பர் பாடலில் சொல்கின்றார். அப்ப அந்த மிஞ்சி இருக்கக்கூடிய நெல்லே அவர்களுக்கு வந்து வண்டியில் அளவுக்கு அதிகமாக ஏற்றிக்கொண்டு மண்ணுல அங்கிட்டும் இங்கிட்டும் தவழ்ந்து தவழ்ந்து வரதாம். அவ்வளவு நெற்மணிகள் இருக்கின்றதாம். இந்த இடத்தில் அவ்வளவு விளைச்சல் அங்கு இருந்தது என்ற ஒரு செய்தியை சொல்ல வருகின்ற கம்பர் என்ன சொல்கின்றார்? உழவு தொழிலுக்கு கோசல நாட்டு மக்கள் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துள்ளார்கள் என்ற ஒரு செய்தி வைக்கப்படுகின்றது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்ற மற்றையோரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று வள்ளுவர் சொல்வார் அல்லவா? ஏனைய தொழில்களை கற்பவர்களெல்லாம் ஒரு காலத்தில் இந்த உழவு தொழிலை நாடி வர வேண்டும் என்பது கருத்து. அந்த கருத்தை ஒன்றை இங்கே வைக்கின்றார். இன்னொன்று, தான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு தேடிய அந்த நெல் மணிகளை தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் வறியவர்களுக்கு ஈக ஈயக்கூடிய ஒரு பண்பு அந்த நாட்டு மக்களிடையே இருந்திருக்கின்றது. அதை அதை நமக்கு உணர்த்துகின்றார் கம்பர். அதாவது வையிற்கதிர் வடிவேலவனை வணங்கி வறியவர்க்கு என்றும் நொய்யிற் பிளவளவேனும் நுகர்மின்கள் என்று கந்தர் அலங்காரத்தில் அருணகிரி பெருமான் பாடுவார். ஒரு அரிசியில பாதி அரிசியாவது பிறருக்கு கொடுத்து வாழ வேண்டும் என்று சொல்கின்றது. அப்ப அந்த கொடுத்து வாழக்கூடிய பண்பு அந்த நாட்டு மக்களிடம் இருக்கின்றது. அதை போல் நாமும் இருக்க வேண்டும் என்ற கருத்தையும் நமக்கு இங்கே கம்பர் சுட்டி காட்டுகின்றார் இல்லையா? இன்னொன்று, அந்த இருந்தது போக மிச்சம் இருக்கக்கூடிய நெல்லையும் கொண்டு போய் விருந்தோம்பல் பண்பை செய்கின்றார்களாம். அப்படி என்றால் நம் வீட்டில் வருபவர்களை அவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் முகம் கோணாமல் அம்முகமலர்ச்சியோடு அவர்களுக்கு விருந்து படைக்க வேண்டும் என்ற கருத்தையும் நமக்கு கம்பர் இங்கே சுட்டி காட்டுகின்றார். ஒரு சாதாரண பாடல், அந்த கோசல நாட்டினுடைய உழவு தொழிலை சொல்ல வருகின்ற கம்பர் உழவு தொழிலோடு நிற்காமல் அதற்கு பின்னால் இத்தனை செய்திகள் மறைமுகமாக நமக்கு சுட்டிக்காட்டப்படுகின்றன. நீங்கள் பாருங்கள், நாலடியாரில் பாடல் வரும். துகழ்தீர் பெரும் செல்வம் தோன்றிய கால் தொட்டு பகடு நடந்த கூழ் பல்லோரோடு உண்க அகடுற யார் மாட்டும் நில்லாது செல்வம் சகடக்கால் போல வரும் என்று சொல்வார். அதாவது இந்த செல்வம் எப்பொழுது தோன்றியது, செல்வம் என்ற ஒரு வார்த்தை நம் காதில் எப்பொழுது விழுந்ததோ அன்றிலிருந்தே அந்த செல்வத்தினுடைய பயன் என்னவென்றால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வது. ஏனென்றால் செல்வம் என்பது நிலையற்றது. ஒரு வண்டியினுடைய அந்த சக்கரம் எப்படி மேலும் கீழுமாக சுழன்று கொண்டு வருகின்றதோ அதுபோல செல்வமும் ஒரு இடத்தில் இருக்கும், பிறகு வந்து சேரும், போவதும் வருவதுமாக நிலையற்றது. ஆகவே அந்த நிலையற்ற செல்வத்தை நீ மட்டும் வைத்துக் கொள்ளாதே, கஷ்டப்படுபவர்களுக்கு கொடுத்து உதவு என்று நாலடியார் சொல்வது போல இங்கே கம்பர் இயற்கையாகவே அந்த நாட்டு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பண்பு இருக்கின்றது. அவருடைய பண்பாட்டை நமக்கு இந்த உழவர்கள் மூலமாக நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார். இந்த கருத்துக்களை எல்லாம் சுட்டிக்காட்ட காரணம் நாமும் அதுபோல் வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார். அந்த பாடலை கேட்பதோடு மட்டுமல்லாமல் அப்படி வாழுவதற்கு நாமும் முயற்சி செய்யலாம். பிறகு ஒரு பாடலோடு இன்னொரு நாள் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.